வணக்கம் அண்ட் welcome to அரசியல் பேட்டை. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
பகுஜன் சமாஜ்வாதி கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு. இப்படி ஒரு கொலை வந்து நடந்திருக்கு அப்படின்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ட்டு பகுஜன் சமாஜ்வாதி கட்சியுடைய தலைவர் மாயாவதி அவங்களும் சரி, எடப்பாடி பாஜக சேர்ந்தவங்க இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பட் இவருடைய கொலை வழக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் யாருன்னு பார்த்தா இவர் மேலேயே ஒரு என்கவுண்டர் கேஸ் முன்னாடியே இருந்ததாகவும் வந்து சொல்லப்படுது. இவருக்கு பல பகைகள் இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது. உளவுத்துறையால பல முறை இவருக்கு வந்து சொல்ல இன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து த்ரெட்டன் இருக்கு அப்படின்ட்டு. அதை பற்றிலாம் கவலைப்படாமல் அவர் வந்து நடந்துக்கிட்டதாகவும் இருக்கு. அது போக ஒரு எட்டு பேர் வந்து சரண்டர் சரண்டர் ஆயிருக்காங்க நாங்கள், ஆனால் அவர் வந்து கைது தான் நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு சந்தீப் ராய் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ இவரை சுற்றி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ட்டு எதிர்கட்சிக்காரங்க வந்து வைக்கிற ஒரு நியூஸாக இருக்கட்டும், இல்லாட்டி அவரை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இதை பற்றின ஒரு தெளிவு இல்லாமலே இருக்கே சார் இன்ன வரைக்கும்.
இல்லை, பொதுவாக சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து எப்போ எழணும்னா, பொதுமக்களுக்கான அன்றாட வாழ்க்கையில் அவன் வாழ முடியல, அன்றாட வாழ்க்கையை அவன் வந்து இதாக இருக்க முடியல அப்படின்னா தான்.
ம்
இப்போ ஒருத்தர் இருக்காருன்னா காலையில் எழுந்து குழந்தைகளை பள்ளிக்கு தயார் பண்ணி அனுப்புகிறாரு. அந்த குழந்தைகள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் பள்ளிக்கு போயிடுறாங்க. இவர் வேலைக்கு தயாராகி வேலைக்கு வராரு. வேலைக்கு வந்து வேலைக்கு முடிக்கிறாரு. வேலையை முடித்தோடனே திரும்ப வீட்டுக்கு போகிறாரு.
ம்
அதற்கு முன்பாக பள்ளிக்கு சென்ற அவருடைய பிள்ளைகள் வீட்டுக்கு வந்துடுறாங்க.
ம்
இதற்கிடையில் அவருடைய மனைவி மார்க்கெட்டுக்கு போகிறாங்க, காய்கறி வாங்குறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க இருக்காங்க. அவங்க வேலைக்கு போகிறதா இருந்தால் அவங்களும் வேலைக்கு போகிறாங்க. இப்படி ஒரு இதுதான் ஒரு சமூக வாழ்க்கை இருக்குது.
ம்
இந்த சமூக வாழ்க்கையில் ஏதாவது டிஸ்டர்ப் ஏற்படுது, ஒரு அங்கே ஒரு கடையடைப்பு, ஒரு தொல்லை, ஒரு வெட்டு குத்து, ஏதோ ஒரு பிரச்சனை ஆகுது, இந்த மாதிரியான ஒரு டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக பெரும்பான்மையான மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான் சட்டம் ஒழுங்கு டிஸ்டர்பாக நம்ம பார்க்க முடியும்.
ம்
இதை தாண்டி நீங்கள் வந்து சட்டம் ஒழுங்கு அமைதியாக இருக்குது அப்படின்னா அங்கே வந்து உண்மையாலுமே மிக மோசமான ஒரு அரசு இருக்குதுன்னு தான் பொருளாக முடியும்.
ம்
இப்போ நீங்கள் ஆப்கானிஸ்தானத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ கூட ரொம்ப கொஞ்சம் அவங்க கொஞ்சம் இறங்கி வந்திருக்காங்க த தலிபானுடைய ஆட்சி. இதுக்கு முன்பாக இருந்த தலிபானுடைய ஆட்சியில் ரொம்ப அமைதியாக இருக்கும். யாரும் வெளியில் வரமாட்டாங்க, போக மாட்டாங்க. அவங்க நடந்து போனால் கூட ஏதாவது ஒரு கால் தெரியுது, காலுடைய செருப்பு தெரிஞ்சால் கூட கூப்பிட்டு வச்சு அடிக்கிறதுக்கு அங்கே ஆட்கள் இருப்பாங்க.
ம்
இப்படி வந்து பெண்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. ஏதாவது ஒரு சின்ன குற்றங்களுக்கு கூட வந்து பெரிய தண்டனைகள் வழங்கப்பட்டதுன்னு உடனே பொது இடத்துல வச்சு கையை வெட்டுறது, காலை வெட்டுறதுங்க மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியான ஒரு ஊரில் வந்து அமைதி இருக்கும். ஆனால் அந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா போர் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம்
அந்த க துப்பாக்கிகள் மூலமாக தீர்வு கொடுத்துட்ருப்பாங்க. ஜனநாயக நாட்டில் அப்படி கிடையாது. அமைதி, சட்டம் ஒழுங்கு அமைதியாக இருக்குது, எல்லாரும் பயந்து போயிருக்காங்க அப்படின்னா அதுக்கு பேர் வந்து இது கிடையாது, ஜனநாயக நாடு கிடையாது. இந்த ஜனநாயக நாட்டில்னா எல்லாமும் எல்லாம் இருக்க தான் செய்யும். இந்த அவுட்லாஸுன்னு இந்த சட்டம் இருக்கக்கூடிய சட்டங்களை மீறக்கூடியவர்கள் செய்யக்கூடிய வேலைகளை தடுப்பதற்கு காவல்துறை இருக்குது. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லக்கூடிய இந்த குறிப்பாக இந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை நடக்குது. ஆம்ஸ்ட்ராங் என்பவர் ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறவர் தான். அவர் வந்து கொலை செய்யப்படுகிறார். அவர் கொலை செய்யப்பட்டதுக்கு அந்த சம்பவம் எப்படி நடக்குது அப்படின்னா, அவருக்கு ஒரு அவர் வீடு இருக்கக்கூடிய பகுதியில் அவர் கொலை செய்யப்படுறாருன்னு சொல்லி ச சம்பவம். தமிழ்நாடுங்கிற மாநிலம் ஒரு மாநிலத்தில் பல்வேறு சம்பவ குற்ற சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்குது. ஆனால் அளவீட்டின்படி நேஷ்னல் கிரைம் ரெக்கார்டு பியூரோவின் அந்த சொல்கிறாங்க இல்லையா, தேசிய குற்ற ஆவணம் வந்து டேட்டா வந்து ஓப்பன் சோர்ஸாக தான் வச்சுருக்காங்க. நீங்கள் யார் வேணாலும் லாகின் பண்ணி பார்த்துக்க முடியும். உங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இதுலேயும் நடந்த துறை வாரியான குற்றங்களை வந்து எடுத்து பார்க்க முடியும். அப்படி எடுத்து பார்த்தோம்னா அதில் வந்து தமிழ்நாடு மிக குறைவாக தான் இருக்குது. டாப் டென்னில் கூட இல்லை, டாப் ஃபிஃப்டீனில் கூட கிடையாது தமிழ்நாடு குற்றங்களில். முப்பது மாநிலங்களில் குற்றங்களில் வந்து தமிழ்நாடு டாப் ஃபிஃப்டீனில் கூட கிடையாது. அது குறிப்பாக திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு குற்றங்களுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சிருக்குது. இதை வந்து நம்ம சொல்லலை, ஒன்றிய அரசினுடைய தேசிய குற்ற குற்ற ஆவண காப்பகம் வந்து என்சிஆர்பின்னு சொல்கிறாங்க இல்லையா, நேஷனல் கிரைம் ரெக்கார்டு பியூரோ, அது சொல்லுது தமிழ்நாட்டில் குற்றங்கள் குறைவுன்னு. ஆனால் உத்தரப்பிரதேசம் தான் நம்பர் ஒன் மாநிலம். அதுலேயும் குறிப்பாக வந்து பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களில் மிக அதிக குற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக உத்தரப்பிரதேசம் இருக்குது. கம் அதுக்கு அடுத்து வர மாநிலத்துக்கும் அதுக்குமான வித்தியாசமே வந்து அவ்வளோ தூரம் இருக்குது. அவ்வளோ பெரிய ஒரு இருபத்தி ரெண்டு கோடி பேர் ஜனத்தொகை கொண்ட இந்தியாவின் மிகப்பெரிய எண்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட ஒரு மாநிலத்தில் பட்டியலின மக்களுடைய நிலைமைன்னு பார்த்தோம்னா மிக மிக மோசமாக இருக்குது. இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் எப்படி இருந்ததோ, இருநூறு ஆண்டுகளுக்கு, நான் சொல்கிறது திராவிட இயக்கத்துக்கெல்லாம் முன்னாடி, அயோத்திதாசருக்கெல்லாம் முன்னாடி, எல்லாவற்றுக்கும் முன்னாடியே இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாட்டில் என்ன நிலைமை இருந்ததோ அந்த நிலைமை தான் இன்றைக்கி வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு இருக்குது. இது வந்து என்சிஆர்பியினுடைய அதே இதில் வந்து தலித் அட்ராசிட்டி, அது அட்ராசிட்டிஸ் அகைன்ஸ்ட் தலித்துன்னு போட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா டேட்டா வருது. என்சிஆர்பியோட டேட்டாவில் மிக அதிகமான அதில் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே போதும், நீங்கள் என்சிஆர்பி வரைக்கும் கூட தேவையில்லை. Which state has more Dalit atrocity in இந்தியான்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே உத்தரப்பிரதேசம் தான் வருது. அதில் அவங்க அனுப்பக்கூடிய முதல் பத்து இடத்துல கூட தமிழ்நாடு கிடையாது, கூகுளில் வர்றதில் கூட.
இப்படி ஒரு இதாக வந்து தரவுகள் சொல்லுது.
ம், ம், ம்.
அப்போ இவங்க எதன் அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போச்சு, இந்த நடந்த ஒரு கொலை, அவர் வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், இதெல்லாம் ஓகே. ஆனால் இதுக்கு முன்னாடி அவர் வந்து அடிதடி வழக்குகள் உள்ளிட்ட ஒரு ஏழு வழக்குகளில் சம்மந்தப்பட்டிருக்காரு. அதில் அவர் வந்து அவர் விடுதலையானாலும் அவர் வந்து அவர் ஒரு அவர் அவர் ஒரு குற்ற பின்னணி கொண்ட ஒரு நபராக தான் அறியப்பட்டிருக்கார். அவர் இருக்கக்கூடிய பொறுப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு இந்த மாதிரியான த்ரெட்டன்கள் இருந்திருக்குது.
ம், ம்.
அவர் ரவுடி கும்பல்களுடன் வந்து அவருக்கு ம மோதல்லாம் இருந்திருக்குது. தமிழ்நாடு உளவுத்துறை வந்து அவர்கிட்ட பல முறை வந்து சொல்லியிருக்காங்க. மூணு முறை வந்து அவருக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேணால் வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. வேணான்னு சொல்லிவிட்டு அவர் கன் ப்ரொடெக்ஷன் கேட்டிருக்காரு.
ம்.
அதாவது ஏழு வழக்கு அவர் அவர் மீது இருக்கும்போதே போலீஸ் அவருக்கு துப்பாக்கி வைத்துக்கொள்ள உரிமையை கொடுக்குதுன்னா அப்போ அவருக்கு வந்து எவ்வளோ எதிர்ப்பு இருந்திருக்கும். அது வந்து எடப்பாடி ஆட்சி காலத்திலே அவர் துப்பாக்கிக்கான இதெல்லாம் வாங்கியிருப்பார்.
ம், ம், ம்.
ஸோ அப்போ அப்போ அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு அவருக்கே தெரியுது. ஆனால் போலீஸ் ப்ரொடெக்ஷன் அவர் கேட்கல.
ம், ம்.
எங்கேயுமே வந்து கமிஷனர்கிட்டையோ இல்லை டிஜிபிட்டையோ அவர் கேட்ட மாதிரி எதுவுமே கிடையாது. அப்படி அவர் கேட்டிருந்தால் அவர் கொடுத்துருப்பாங்க.
ம்.
அவர் அதை விரும்பலை. அது ஏன் விரும்பலைன்னு அவருக்கு தான் தெரியும், அவர் தான் சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா அது போலீஸ் ப்ரொடெக்ஷனுக்காக வந்து கே கேட்கல. அவர் வச்சிருக்கக்கூடிய துப்பாக்கியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிநவீன துப்பாக்கி, இருபது லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள இத்தாலியன் பெரேட்டா அந்த துப்பாக்கி வச்சுருந்துருக்கார் அவர்.
ம்.
ஸோ அதெல்லாம் வச்சிருக்க வைத்துக்கொள்ள உரியவர் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு அவர் தன்னுடைய உயிருக்கு வந்து இருக்குன்னு சொல்லி.
ஆபத்து இருக்கு. ம்.
இது தனிப்பட்ட பகையாக இரு இரு இரண்டு கும்பலுக்கு இடையிலான பகையாக தான் வந்து இப்போதைக்கு போலீஸோடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது.
ம், ம்.
அதைத்தான் நம்ம நம்ப வேண்டியிருக்குது. ஏன்னா இதுக்கு பின்னாடி வந்து வேறு விசாரணைனா அரசியல் காரணமே இல்லை, வேறு யாருமே குற்றம் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
அரசியல் காரணம் எதுவுமே இல்ல அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ம். ம்.
இதில் சட்டம் ஒழுங்குன்னு சொல்கிறது வந்து சில திமுகவுக்கு நெருக்கமானவர்களும் சொல்கிறாங்க, அல்லது திமுக குற்றச்சாட்டை சொல்கிறோம் அரசியல் ரீதியாக சொல்லணும்னு சொல்கிறாங்கன்னா ஓகே. மாயாவதியெலாம் வந்து சொல்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதை தான் நம்மளால் ஏற்றுக்கவே முடியல.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து இடம் கேட்டாங்க. அவருடைய அலுவலகத்திலே வந்து இது பண்ணுற மாதிரி இடம் கேட்டாங்க.
ம்.
அந்த அலுவலகத்தினுடைய பாதை ரொம்ப குறுகலான பாதை, பதினாறு அடி சந்து. அப்போ அது மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியில் வந்து இது போன்ற உடல்களை அடக்கம் செய்வது என்பது நகராட்சி மாநகராட்சி விதிகளின்படி வந்து பண்ண முடியாது.
ம், ம்.
ஸோ அதனால் வந்து அதுக்கான மறுப்பு சொல்லப்பட்டது. அதற்கு பதிலாக மாநகராட்சியை வந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம் கொடுக்குறேன், கிட்டத்தட்ட ஐந்து ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான சந்தை மதிப்பு உள்ள இடத்த வந்து அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணத்தினால வந்து மாநகராட்சி தரலை, என்ன காரணத்தினால வந்து அது ஒப்புதல் கொடுக்கலன்னா, இப்போ பதினாறு அடி அகலம் கொண்ட ஒரு சந்துக்குள்ளே அவருடைய நினைவிடம் இருக்குன்னா அவர் ஒரு ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவராக இருந்திருக்கிறார்.
ம், ம்.
அப்போ அவருக்கு வந்து அவர் ஒரு இற பிறந்த நாளின் போதோ அல்லது இறந்த நாளின் போதோ அஞ்சலி செலுத்தவோ எதுக்கோ மக்கள் போகிறாங்கன்னா அந்த சந்துக்குள்ளே போனால் ஹத்ராஸ் மாதிரியான சம்பவம் நடக்காமல் தடுக்க முடியாது.
நெருக்கடி. வாய்ப்பு இருக்கு. ம்.
ஸோ அந்த வாய்ப்பெலாம் அதெல்லாம் கணித்து தான் வந்து அரசு மாநகராட்சி தரப்பில் வந்து முடியாதுன்னு சொன்னாங்க. அரசு தரப்பில் வந்து நாங்கள் வந்து என்ன எங்கள் தரப்பில் வந்து என்ன வேணாலும் செய்கிறோம்னு சொன்னாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சி கொடுத்த இடத்த வேணான்னு சொல்லிட்டாங்க அவங்க குடும்பத்தினர். எங்களுக்கு சொந்தமாக எங்களோட உறவினர் இடம் இருக்குது, அங்கே நாங்கள் கொண்டு போய் புதைச்சிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் வந்து ஓகே, கோர்ட்டில் நடந்தது.
ஓகே.
ஆம்ஸ்ட்ராங் தரப்பு வழக்கறிஞரும் வந்து அரசு எங்களுக்கு சார்பாக இருந்தது, எங்களுக்கு அரசு வந்து எங்களுக்கு உதவி செய்தது, எங்களின் குரலாக தான் அரசு உள்ளே பேசினாங்கன்னு சொல்லி அவருடைய வழக்கறிஞர் வந்து வெளியில் பேட்டி கொடுக்குறாரு.
ம். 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 ம்.
ஆனால் இவ்வளவுக்கும் பிறகு திமுக வந்து இடம் கொடுக்கல, கலைஞருக்குள்ள இடம் கேட்டாங்க கேட்டால் அப்படியா அப்படியான்னு இதெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை என்னென்னா ஆம்ஸ்ட்ராங் தரப்பு வழக்கறிஞர் வெளியில் வந்து சொல்கிறாரு, அரசு எங்களுக்கு சார்பாக பேசுனாங்க, மாநகராட்சி விதி அப்படி இருக்குது, இந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் நூறு மீட்டருக்குள்ளே வந்து இது பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. அடுத்த வீடு பக்கத்தில் வீடுன்னு வீடு இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிக்குள்ளே ஒருவருடைய உடலை இப்போ புதைப்பது என்பது சரியான விஷயமா இருக்காது.
ம்.
அதுவும் வந்து கொலை செய்யப்பட்டவர், அது திரும்ப ஒரு ஏதோ ஒரு இதுக்கு தேவைப்படலாம், ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான இது சூழல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கு இடையில நம்ம வந்து ஒரு விஷயத்தை சொல்லியே ஆகணும். அரசு எவ்வளோ தூரம் கரெக்டாக செல்லுது, அதாவது எப்படின்னா விரைவாக செயல்பட்டு உதவிகரமாக இருந்தார்கள்னு சொல்கிறதுக்கு.
ம்.
நேற்றைக்கு தீர்ப்பு வருது, ரெண்டு மணிக்கு ரெண்டரைக்கு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பில் வந்து வந்து நாங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் போய் நாங்கள் புதைச்சிக்கிறோம்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
உடனே அரசு தரப்பில் வந்து ரெவன்யூ சைட்லேருந்து உடனடியாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது. தெரிவித்தோடனே வந்து அந்த இடத்துல புதைச்சிக்கிறதுக்கான உத்தரவை ஒப்புதலை விஓ கொடுக்குறாரு, தாசில்தார் கொடுக்குறாரு, ஆர்டிஓ கொடுக்குறாங்க.
ம்.
இதுக்கிடையில் வந்து அந்த பகுதியினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய கூட்டத்தை உரு உடனடியாக நடத்தி ஊராட்சி மன்றத்தினுடைய ஒப்புதலை கொடுக்குறாங்க.
ம்.
ஏன்னா நினச்ச இடத்துல வந்து மனித உடல்களை புதைக்க முடியாது.
ம். முடியாது. ம்.
ஸோ அந்த ஒரு விவசாய நிலத்தில் அவருடைய உடலை புதைச்சிக்கலாங்கிற ஒப்புதலை உடனடியாக வந்து கூட்டத்தை நடத்தி கொடுப்பதற்கு அரசு வந்து சொல்லி உடனே செய்கிறாங்க.
ஸ்டெப் எடுக்கிறாங்க. ம்.
அந்த ஒப்புதல் வந்தோடனே ஊராட்சி மன்ற கூட்டத்தினுடைய ஒப்புதல் வந்தோடனே அதுக்கு விஓ ஓகே கொடுக்குறாரு, தாசில்தார் ஓகே கொடுத்து, கலெக்டர் கூட ஓகே கொடுத்து எல்லாமே முடிஞ்சிருது.
ம்.
ஒரு அரசியல் கட்சி தலைவர் இறந்து விட்டார்னா ஒரு அரசு என்ன செய்ய முடியுமோ அந்த ப பாரபட்சம் பார்க்காம எல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சு தான் முடித்தாங்க.
ஆ.
ஆனால் இரண்டு தரப்புக்கு இடையே அந்த மோதலில் அவர் கொல்லப்பட்டிருக்காரு. ஆனால் அந்த பேரை வந்து திமுக மேலே எழுதுவேன்னு சொல்லி செய்கிறாங்க பார்த்தீங்களா?
ம். ம்.
இந்த கும்பலை தான் நம்ம கண்காணிக்க வேண்டியதாக இருக்குது. உண்மையாலேயே ஆம்ஸ்ட்ராங்குக்கு இருக்க வரைக்கும் கூட அவர் வந்து இந்த மாதிரிலாம் அவர் பேசலை. அவர் வந்து அவருக்கான ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அவர் பேசிக்கிட்டு இருந்தார்.
ம். ம்.
இப்போ பௌத்தத்தை நோக்கி போகலான்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார். இடையில இருக்கக்கூடிய இந்த ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, திமுக வெறுப்பாளர்கள். இவங்க தான் வந்து திமுக இடம் தர மாட்டேங்குது, அது பண்ண இது பண்ண மாட்டேங்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. பார்த்தா நீதிமன்றத்திலேயே ஆம்ஸ்ட்ராங்குடைய வழக்கறிஞரே சொல்கிறாரு, அரசு எங்களுக்கு உதவி பண்ணுச்சுன்னு. அதுக்கப்புறம் நீ தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு உண்மையாலுமே உதவி பண்ணுது.
ம். ம்.
உடனே வந்து ஊராட்சி மன்றத்தை கூட்டி உடனே தீர்மானத்தை போட்டு உடனே வந்து அவர் புதைப்பதற்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுக்குது. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆகவே மாயாவதி பேசுகிறதெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கெல்லாம் வந்து உத்தரப்பிரதேசம் பேசலாமா தமிழ்நாட்டில் போய் பார்த்துட்டு?
ம். ம். ம்.
தமிழ்நாடு அவ்வளோ அமைதியாக இருக்குது.
முன்னாடியே பார்த்தோம், ஒரு சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவுக்காக ஒரு கூட்டம் வந்து நடத்துனாங்க. அதுல சிக்கிட்டு பல பேர் உயிரிழந்துட்டு இருக்காங்க. இன்னமும் அந்த கவுண்ட் பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டே தான் இருக்கு. இதுக்கு வந்து அந்த அரசு எந்த ஒரு முடிவுமே எடுக்கல, அதை பத்தி எதுவுமே பேசல, இதுக்கு யார் பொறுப்பேத்துப்பாங்க அப்படின்னு சொல்ல வரல. இப்போ ஃபைனலா பாத்தீங்கன்னா சில பேரை கைது பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து பொய்யான ஆட்களா இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி வருது. அப்போ அந்த அந்த போலி சாமியாரையுமே வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு ஸ்டெப்பை தான் பாஜக எடுத்திருக்கு அப்படின்னு தானே பார்க்க முடியும்.
இப்போ வரைக்கும் கைது பண்ணல.
ம்.
குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து போலியான நபர்களை கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுதான் ரொம்ப முக்கியம். நான்கு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அதில் நான்கு பேரில் வந்து ஒருத்தர் வந்து துப்புரவு பணியாளர். அவருக்கும் சம்பவம் நடந்த இடத்துக்கும் மூணு கிலோமீட்டர் வித்தியாசத்தில் அவர் வந்து துப்புரவு பணியை மேற்கொண்டு இருந்திருக்காரு.
ஓ.
அவர் துப்புரவு பணியில் ஈடுபட்டுட்டு இருந்த அந்த சிசிடிவிகள் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அவரை பிடிச்சி கேஸில் உள்ளே வச்சுருக்காங்க. அதாவது போலியான நபர்களை க கணக்கு காட்டிட்டு இந்த வழக்கினுடைய திசையை மாற்றுறது. அதே மாதிரி நம்பர் சொல்கிறதும் பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னா முதல்ல நூற்றி இருபத்தொன்னுன்னாங்க, அப்புறம் நூற்றி முப்பத்தி நாலுன்னாங்க, அதுக்கப்புறம் நூற்றி முப்பத்தெட்டு வரைக்கும் போச்சு, அதுக்கப்புறம் நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு வந்துச்சு.
ம்.
நூற்றி முப்பத்தி நாலு பேரில் வந்து அஞ்சு பேருடைய சடலம் மட்டும் அடையாளம் காணப்படல, மீதி நூற்றி இருபத்தொம்போது பேருடைய சடலத்தை அடையாளம் கண்டு விட்டோம், அவங்க முகவரி தெரிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. இப்போ பார்த்தோம்னா நூற்றி இருபத்தொன்னுக்கு பழையபடி வந்துட்டாங்க. இப்போ வந்து இது இந்த இந்த மாதிரியான ஒரு மாநிலத்தில் இப்படி ஒரு மிக இவ்வளோ பெரிய ஒரு பேரிடர் நடந்துகிட்ருக்கு. இவங்க வந்து இந்த ஒரு சாராய சாவை, கள்ளக்குறிச்சி சாவெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு அது ஒரு குற்றம், அது கிரைமு. கிரைமுக்கும் இதுக்குமான ச இது இருக்கு இல்லையா?
ம், ம்,
இது வந்து சட்டம் ஒழுங்குங்கிறது இதுதான், அது குற்றம்.
ம், ம். அது நம்ம முன்னாடி கூட பேசணும்.
கிரைமுக்கும் லா அண்ட் ஆர்டருக்குமான வித்தியாசம் இருக்குது.
ம்.
ஒரு கொலை செய்வதுங்கிறது குற்றம்.
ம்,
பொதுமக்களை வந்து நிம்மதியாக இருக்க விடாமல் இருக்கிறது தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை.
ம்.
நீங்கள் பஸ்ஸு ஓடலை, க பொது போக்குவரத்து இயங்கலை, மருத்துவமனைகள் இயங்கலை, நீங்கள் ரோட்டில் நடமாட முடியலன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை.
ம், ம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து சட்டம் ஒழுங்கு இப்போ தான் இது.
பிரச்சனை. ம்.
அந்த போலீஸு தான் வந்து ஒழுங்காக இத்தனை ஆயிரம் பேர் கூடுவாங்கன்னா அத்தனை போலீஸை போட்டு இந்த ஒரு நெருக்கடி இல்லாமல் ஏற்பாடுகளை செஞ்சுருக்கணும், வழிமுறைப்படுத்தியிருக்கணும். வேடிக்கை பார்த்தனால தான் இவ்வளோ பேர் செத்தாங்க.
ம்,
ஆனால் இப்போ வரைக்கும் அந்த சாமியாரை காப்பாற்றுறது தான் இருக்காங்களே ஒழிய வேறு எதுலையும் கிடையாது.
ம். அது ம், ம்.
உண்மையான தகவலை வெளியில் வர மாட்டேங்குது. இப்போ அங்கேருந்து வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் நின்றுக்கிட்டு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு ஒரு அம்மா பேசுகிறாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
அதே தான் சார். அப்போ வந்து ராகுல் காந்தி ஹத்ராஸ் மக்களை வந்து சந்திக்க போகும்போது யாரெல்லாம் உயிரிழந்தாங்களோ அவங்க குடும்பத்தினரை வந்து அவர் சந்திச்சாரு. அங்க போனாரு, ஏன் வந்து கள்ளக்குறிச்சிக்கு அவர் வரல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்பவுமே நீங்க இந்த பதில் தான் சொல்லியிருந்தீங்க. இது வந்து ஒரு குற்றம், இந்த மாதிரி விஷயங்கள். இப்போ அது போக கள்ளக்குறிச்சி விஷயத்த வந்து அண்ணாமலை பாஜக ஆட்கள்லாம் பேசினாங்களா, ஹத்ராஸ்ல இப்படி ஒண்ணு நடந்திருக்குல்ல, இதை பத்தி வந்து அந்த சார்புல இருந்து யாருமே பேசாம இருக்காங்க.
ம்
அது போக இந்துக்களை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு கட்சியா தான் பாஜக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆனா சங்கராச்சாரியார் வந்து இப்போ ரீசெண்டா ஒண்ணு சொல்லியிருக்காரு, ராகுல் காந்தி வந்து இந்துக்களுக்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் செய்யறதும் இல்ல, சொல்றதும் இல்ல, பாஜகவுடைய ஐடி செல் தான் வந்து இதை பரப்பிட்டு இருக்கு அப்படின்றது வந்து ஒரு சங்கராச்சாரியாரே சொல்ற அளவுக்கு தான் பாஜக நடந்துட்டு இருக்கு இல்லையா?
இல்லை, அவங்க எப்போ ராமர் கோயில் கட்டினாங்களோ அப்போயே சங்கராச்சாரியர்களுடைய ஆதரவை வந்து இழந்துட்டார் மோடி.
இழந்துட்டாங்க.
அவருக்கு என்னென்னா, கோயிலை கட்டிட்டு சிலை எங்கே இருக்கோ அங்கேருந்து பதினெட்டு அடி தூரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அமைப்பு இருக்குது. நீ இன்ன வர்ணத்தை சேர்ந்தவராக இருந்தால் இந்த கர்ப்ப கிரகத்திலேருந்து இத்தனை அடி தூரத்தில் நிற்கணும், நீ இந்த இதுன்னு அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது.
இது.
நீ இந்த கம்யூனிட்டியாக இருந்தால் நீ கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுங்கிற அளவுக்கு கணக்கு இருக்குது. அந்த கணக்கின்படி தான் இந்த சங்கராச்சாரியெல்லாம் செயல்படுவாங்க. இப்போ ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தனால வந்து ஒன்றும் ராகுல் காந்தியினுடைய புகழ் ஒன்றும் இதாக போகிறது இல்லை.
ம். <laughs> ஓகே.
இவங்க வந்து எவ்வளோ பெரிய எல்லா வர்ண, அதாவது என்ன சொல்கிறது, சனாதனத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் தான் இவங்க. ஆனால் மோடி போய் அந்த சிலையை திறந்தது, சிலையை தொட்டது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து கா செம காண்டில் இருக்காங்க.
<laughs> ஓகே.
அந்த காண்டை வந்து எப்படி காட்டுறாங்கன்னா, இப்போ என்ன ராகுல் காந்தி என்ன பேசிட்டார், மோடி செஞ்சதை விடவா, அதுதான் உள்ளே இருக்கக்கூடிய அர்த்தம்.
ஆ அப்படின்றதான். ஓகே.
இந்து மதத்துக்கு எதிராக மோடி செய்ததை விடவா, நியாயத்துக்கு நாங்கள் வந்து பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி யாகம் நடத்தி அந்த கோயிலுக்கு வந்து ச எங்களுடைய சொல்லுவாங்கல்ல, இந்த திராவிட கழக கூட்டத்தில் சொல்லுவாங்க, உலகம் வந்து இருக்கக்கூடிய ஆடு மாடு இதெல்லாம் வந்து மனிதனுக்கு கட்டுப்பட்டது, மனிதன் வந்து அரசனுக்கு கட்டுப்பட்டவன், அரசன் வந்து கடவுளுக்கு கட்டுப்பட்டவன், கடவுள் என்பது மந்திரத்துக்கு கட்டுப்பட்டது, மந்திரம் பார்ப்பனருக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்.
அது மாதிரி ஒரு சொல்ல வர்றாரு. இந்த மாதிரிலாம் ஒரு ரூட் இருக்குது.
ம், ம்.
நாங்கள் நாங்கள் சொல்லி மந்திரங்கள் ஜெபித்து அதன் மூலமாக அதை அந்த அதிர்வுகளை உருவாக்கி அந்த அதன் மூலமாக அந்த வைப்ரேஷன்லாம் கொண்டு வந்து வச்சு ஒரு சக்தி மிகுந்த தெய்வமாக மாற்றலான்னு பார்த்தோம்னா இவராக போய் இவராக திறந்துட்டார்.
ஓ!
அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதுல இவரை பின்னாடி நிற்க வைக்கிறார் மோகன் பகவத்தை.
ம்.
நியாயத்துக்கு அவர் வர்ணாசிரம தர்மப்படி அவர் முதல்ல நிற்கணும், அவரை பின்னாடி நிற்க வச்சுட்டு இவர் போய் முன்னாடி நிற்கிறாரு அப்படிங்கிற அந்த கடுப்பு இருந்துச்சு.
ம், ம்.
அந்த கடுப்பெல்லாம் சேர்த்து வச்சு தான் ராகுல் காந்தி என்ன பேசினார், மோடி செஞ்சதை விடவா அப்படிங்கிறத வந்து உள்ள சைலண்டில் போட்டுட்டு இதை சொல்கிறாரு மேட்ரு.
இதுவா? ஓகே. சார், நம்ம அக்னிபாத் திட்டத்த பத்தி முன்னாடியே பேசியிருந்தோம். நாடாளுமன்றத்திலயுமே வந்து ராகுல் காந்தி அத பத்தி பேசும்போது தான் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த அக்னி வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் போன ஆகஸ்ட்ல அந்த அக்னிபாத் ஆரம்பிச்சாங்க சார். இப்போ ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஆகப்போகுது. இதுவரைக்கும் இருபது பேர் வந்து இறந்திருக்காங்க. அந்த இருபது பேர் இறந்ததுக்கு வந்து என்ன தகவல் சொல்லியிருக்காங்கன்னா, அவங்கலாம் உடம்பு சரியில்லாம இறந்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல சொல்லியிருக்காங்க. அது போக விமானப்படை, ஜம்மு ராணுவத்துல இருந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா, தற்கொலைகளே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இத வந்து வெளியில சொல்லாம, அ அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இறந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்போ இது ஒரு ஃபெயிலியரான திட்டம் அப்படின்றது தெரிய வருது. மக்கள் உயிர் போனாலும் பரவால்ல அப்படின்ட்டு அவங்க பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள்லாம்.
இல்லைங்க, இதில் ரொம்ப முக்கியமான செய்தி நம்ம பேச வேண்டியது, நம்ம இந்த அக்னிபாத் திட்டம்ங்கிறது வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்.
ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறது என்னென்னா, ஒரு இராணுவ வீரன் அவன் வேலைக்கு போகிறான்னா அவன் வந்து திரும்ப உயிரோடு வந்தால் தான் ஆச்சு அப்படிங்கிறது தான் இன்றைக்கும் நிலைமை. அது அது எந்த நாட்டு இராணுவத்தில் இருந்தாலும் அந்த இராணுவ வீரன் வேலைக்கு போகிறான். அவன் வேலைக்கு போகும்போது ஆயுதங்களில் பயிற்சி எடுக்கிறான், ஆயுதங்களோடு தான் பயணிக்கிறான். அவனுக்கு இப்போ பல பல்வேறு பணிகள் கொடுக்கப்படுகிறது. அந்த பணியில் வந்து போர் நடக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது.
ம்.
இப்போ சியாச்சினில் வந்து பாதுகாப்பில் இருக்கான், மைனஸ் ஐம்பது டிகிரி வரைக்கும் கூட போகுது. அங்கே பதினாறு டிகிரிலேருந்து ஐம்பது டிகிரி வரைக்கும் கூட போகுது. அந்த பனி பிரதேசத்தில் ஒரு வாரம் வேலை பார்த்தாலே உங்களுக்கு வந்து அதில் இறந்து போகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்குது.
ம், ம்.
நீங்கள் இது வரைக்கும் இராணுவத்தினுடைய டேட்டாவை பாருங்கள், அங்கே போய் டியூட்டி போட்டாங்கன்னா அது அதை விட கொடூரமான டியூட்டியே கிடையாது. நீ எந்நேரமும் வந்து மைனஸ் பதினாறுக்கு மேலே தான் அங்கே வெப்பநிலை இருக்கும். அந்த பனியில் நீங்கள் வந்து மூச்சு விட்டால் கூட மூச்சு காற்றே பனியாக மாறக்கூடிய சூழலில் அங்கே நீங்கள் டியூட்டி பார்க்கணுங்கிறது வந்து சண்டை போடவே தேவையில்லை. நீங்கள் அங்கே டியூட்டி பார்க்குறதே வந்து ஒரு பெரிய உயிருக்கு உயிரோடு போ போராடுற மாதிரி தான். எப்போ வேணாலும் இதயம் நின்று போகும். அப்படி ஒரு இடம் தான். அப்படியான வேலைகளுக்கெல்லாம் அனுப்பி வச்சுட்டு அப்படி இறப்பவர்களோட இது ஒரு செய்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அக்னிபாத்துங்கிறது வந்து இப்போ இராணுவ வீரர்களுக்கெல்லாம் எல்லா விதமான கிளைம் இருக்குது. நீங்கள் அவங்க பணியின் போது இறந்தாங்கன்னா சாகும் வரைக்கும் அவங்க குடும்பத்துக்கு பென்ஷன் உண்டு. அப்போ தாயோ தந்தையோ அல்லது க மனைவி இருக்குன்னா மனைவியோ குழந்தையோ இவர்களுக்கு வந்து பென்ஷன் உண்டுங்கிறது இராணுவத்தில் திட்டமாக இருந்தது. இப்போ அதை மொட் ஒட்டுமொத்தமாக நிப்பாட்டிட்டு ப்ரைவேட்டைசேஷன் பண்ண மாதிரி இது வந்து நாலு வருஷம் கான்ட்ராக்டுனா அதுக்கு எவன் வந்து உயிரை கொடுப்பான்?
ம்.
நானே நாலு வருஷம் தான் வேலை பார்க்க போகிறோம், இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு எனக்கு என்ன வேலை, இந்த நாடே என்னை காப்பாற்றாது அப்படிங்கும்போது அப்படிங்கிறது தானே வரும்.
ம். ம்.
இப்போ ஏற்கனவே இந்திய இராணுவத்தில் நிறைய ரகசியங்கள் விற்கிறாங்க, அது விற்கிறாங்க, இது விற்கிறாங்கன்னு செய்திகள் வருது.
ம்.
இது போன்ற ஆட்களை வந்து இப்போ வெறும் நாலு வருஷம் கான்ட்ராக்டில் நீ வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் கூட்டிகிட்டு போனேன்னா எப்படி விளங்கும்? அது இந்தியா மாதிரியான பக்கத்தில் வந்து யாரோடையும் நல்ல உறவே கிடையாது. பாகிஸ்தானோடைய நல்ல உறவு கிடையாது, சீனாவோட நல்ல உறவு கிடையாது, மற்ற எந்த இப்போ அண்டை நாடுகளோடையும் நல்ல உறவு கிடையாது.
ம்.
ஏன் இன்னும் சொல்ல போனால் மாலத்தீவோடு கூட நல்லுறவு கிடையாது. இந்த அளவுக்கு இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை லட்சணம் இருக்குது.
ம்.
இப்படி இருக்கும்போது இப்போ இராணுவ வீரர்களுடைய இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நேரடியாக அவர்கள் இந்த நாட்டுக்கு சேவை செய்கிறாங்க, அவர்கள் எல்லா உரிமையும் உண்டுங்கிற அளவுக்கு நீங்கள் கொடுத்தாதான் அந்த அந்த அவர்கள் வந்து உயிரை பணயம் வைத்தாவது ஒரு நாட்டையை காப்பாற்றுறதுக்கான விஷயத்தை இருப்பாங்க.
ம். ம்.
நீ நாலு வருஷம் வேலை பார்த்தா போதும், நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கி கிளம்பு அப்படின்னா அவன் இன்னொரு பக்கம் எண்பதாயிரம் எவனாவது ஒருத்தன் கொடுத்தானா அவன்கிட்ட காட்டி கொடுத்துட்டு போயிட்டான்னு நீ என்ன பண்ணுவ?
ம்.
இப்போ இந்த தகவல்லாம் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா உண்மையான பணியின் போது இறந்தவர்களை வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்தார்கள்னு சொல்கிறதுங்கிறது அது இப்போ அதான் சியாச்சின் மலையில் வேலை பார்க்கும்போது இதயம் நின்று போயிடும். மைனஸில் போய் வேலை செய்யும் போது மூச்சு விட முடியாது, மூளைக்கு ஆக்சிஜன் போகாது, அது ஸ்ட்ரோக் வந்துடும், செத்து போயிடுவாங்க.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரியான சூழலில் அது வந்து பணியின் போது நோய்வாய்ப்பட்டு இருந்ததுன்னு கணக்கு கொடுத்தீங்கன்னா எந்த வகையில் சரியாக இருக்கும்? இதெல்லாம் சொல்லலை. இந்தியா கட்டமைப்பு நேருனுடைய இந்த கட்டமைப்பை எல்லாம் நொறுக்குவது தான் தன்னுடைய தலையாய பணியாக பாஜக செயல்படுது. அகிலேஷ் யாதவ் மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டு இருக்காரு, இந்த என்னைக்கு இந்த நாங்கள் வந்து வாய்ப்பு கிடைச்சா உடனே முதல்ல ரத்து செய்கிற திட்டம் வந்து அக்னிபாத்து தான் அப்படிங்கிறது. அது நல்ல செய்தியும் கூட.
சார், இப்போ இங்கிலாந்துல வந்து தொழிலாளர் கட்சி ஜெயிச்சதை வந்து பார்த்தோம். அதை தொடர்ந்து பிரான்ஸ்லயுமே வந்து இடதுசாரிகள் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கு அப்படின்ட்டு எக்ஸிட் போல்லாம் வந்து சொல்லப்படுது.
இல்லை, அதுதான் இப்போ அண்ணாமலை லண்டன் போகிற நேரம் அவர் வந்து அன்றைக்கி பேட்டியில் சொன்னார், ஏங்க நீங்கள் வந்து உலக அரசியலை பார்க்கணுங்க, ஏன் வந்து இங்கிலாந்தில் லேபர் பார்ட்டி ஜெயிக்குது, ஏன் வந்து பிரான்ஸில் வந்து கன்சர்வேட்டிவ்ஸ் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னார்.
<laughs>
அவர் வாய் வச்ச நேரம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கன்சர்வேட்டிவ்ஸ் தோக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஃபார் ரைட் மூவ்மெண்ட் வந்து தோக்க போகுதுங்கிற செய்தியெல்லாம் வருது. இந்த உலக அரசியலை வந்து அண்ணாமலை கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த சூ காலகட்டத்தில் வந்து இப்போ இந்த சம்பவங்கள்லாம் நடக்குது.
இடதுசாரிகளுடைய வெற்றி என்பது, குறிப்பாக வந்து வலதுசாரிகளுடைய தோல்வி என்பது மேற்கு நாடுகளில் நிகழத் தொடங்கி இருக்குதுங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான்.
ம். ம்.
பிரான்ஸ் போன்ற நாடுகள்லையும் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா வந்து ரொம்ப அதீதமான இடதுசாரிகள், கிரீன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பசுமை இயக்கத்தை சேர்ந்தவர்கள், தாராளவாதிகள், லிபரலிசம் அந்த பேசக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியாக இருக்கிறது தான் வந்து பிரான்ஸில் இப்போ ஜெயிக்க போகிறாங்க.
ம்.
அவங்கெல்லாம் ஆட்சிக்கு பொறுப்புக்கு வரும்போது பல்வேறு போர் நடவடிக்கை, இப்போ உக்ரைன் போராக இருக்கட்டும், இந்த பக்கம் பாலஸ்தீனத்துக்கு எதிரான இஸ்ரேல் மீதானுடைய தாக்குதல், இதெல்லாம் வந்து அவர்கள் வரும்பொழுது மாற்று முடிவு, இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து அந்த எளிய மக்களை மீதான தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம வந்து அதை ஒரு நல்ல ஒரு சமிக்கையாக பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
Fine. Sir, மேற்கு வங்கத்துல நீதிமன்றத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அந்த விஷயம் சார், ஆளுநருக்கும் எப்பவுமே அந்த ஸ்டேட்டுக்குமே எல்லா இடங்களுமே இது நடந்துட்டு தான் இருக்கு. அந்த ஆளுநருக்கும் ஸ்டேட்டுக்கும் இதுக்கான பிரச்சனைகள், இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமிக்கிறதுல பல பிரச்சனைகள் இருக்கு. நம்மளுமே வந்து அது ஆளுநர்லாம் இதுல தலையிட வேணாம் அப்படின்ட்டு ஒரு மசோதாவை கொடுத்தோம், அதை அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க. இப்போ மேற்கு வங்கம் வந்து ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. இது எந்த அளவுக்கு சாதகமான ஒரு ரிசல்ட்டா இருக்கும்?
உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா, முதலமைச்சருடன் கலந்து ஆலோசித்து நீங்கள் பண்ணணும், ஒரு கமிட்டி போடணும் அப்படிங்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ நம்ம கேட்குறது வந்து ஒரு ப மாநிலத்தினுடைய பல்கலைக்கழகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக யார் இருக்கணும்? மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து சரியாக இருக்கும்.
மாநிலத்துடைய முதலமைச்சர்.
இது விக்டோரியன், நம்ம இப்போ மற்ற விஷயங்களெல்லாம் வந்து மாற்றுறாங்க இல்லையா? ஒரு விக்டோரிய ஒரு காலனித்துவ மனப்பான்மையோடு தான் வந்து இந்திய சட்டங்கள் இருக்குது. அதனால் அதை மாற்றுறோம்னு சொல்லி தான் வந்து குற்றவியல் சட்டங்கள்லாம் மாற்றினாங்க. இப்போ இப்போ இதெல்லாம் குற்ற விக்டோரியன் ப இது இல்லையா, ப்ராக்டிசஸ் இல்லையா?
ம், ம்,
கவர்னருக்கு எதுக்கு வந்து வேந்தராக இருக்கணும்?
ம்.
அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கிடையாது இப்போ இருக்கக்கூடிய கவர்னர், தென் மாநிலங்களை சேர்ந்தவரும் கிடையாது. அவருக்கு வந்து இதை பற்றியான எந்த விதமான இதுவும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்குமான தனி கல்விக் கொள்கையை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம இங்கே இருக்கக்கூடிய கல்விகளை பற்றி நம்ம இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன படிக்கணும்னு சொல்லி இந்த அரசு தான் முடிவு பண்ணணும். அப்படி இருக்கும்போது ஒரு துணைவேந்தரை நியமிப்பது அப்படிங்கிறது வந்து அதனுடைய இது வந்து ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை நியமிப்பது ஒரு முதலமைச்சர் முடிவு பண்ணணும்.
ம்.
அதுக்கு ஒரு குழு இருக்குது. அந்த குழுவில் வந்து ஒரு பத்து பேரை சொல்லுவாங்க. அந்த பத்து பேர் அஞ்சு பேர் ஆக்குவாங்க. அந்த அஞ்சு பேரில் வந்து ஒருத்தர் வந்து முதலமைச்சர் தேர்ந்தெடுப்பார். இதுதான் சரியாக இருக்கும். அதை தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கு. முதலமைச்சருடைய பேச்சை ஆளுநர் கேட்க வேண்டும், கருத்தை கேட்டு தான் முடிவெடுக்க முடியும், இறுதி கருத்து அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட வந்து முதலமைச்சர் தான் வந்து வேந்தர், பல்கலைக்கழகங்களுடைய வேந்தருங்கிற மாதிரியான விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இதில் இன்னொரு விஷயம், குஜராத்தில் பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக மோடி இருக்கும்போது அவர் ஒரு மசோதா கொண்டு வர்றார். குஜராத் மாநிலத்தில் மு முதலமைச்சர் தான் வேந்தராக இருப்பார்.
ம், ம்.
அதே மாதிரி வந்து அப்போ உடனே வந்து வாஜ்பாய் ஆட்சி காலங்கள்னால உடனடியாக அதை வந்து ஒப்புதல் தரப்பட்டு அவர் வேந்தராக மாறிக்கிறார். அப்போ அங்கே அவர் அதை பாசிபிள் இருக்கு இல்லையா? அப்போ வந்து அதை முன்மாதிரியாக கொண்டு தமிழ்நாட்டிலேயே வந்து அதை கொடுக்கணும். ஆனால் இங்கே வந்து கவர்னர் வந்து அந்த தீர்மானத்தில் வந்து மேலே அனுப்பாமல் ஹோல்டு பண்ணி வச்சுருக்காரு.
மேற்கு
ஏன்னா அவருக்கு வந்து வேலை இல்லாமல் போயிடும். அவர் பார்க்குற ஒரே வேலை அது ஒன்று தான், ப்ரீச்சிங்.
ம். ம். ம்.
அந்த வேலை இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் இருக்குது. ஆனால் குஜராத் மாநிலத்தில் பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தில் அந்த மாநில முதலமைச்சர் தான் வேந்தராக இருக்கிறார். அப்போ பாஜக ஆளாத மாநிலங்களை மட்டும் ஏன் இப்படி தொந்தரவு பண்ணுறீங்கிறது ஒரு கேள்வி.
ம்.
அதை தான் செய்தியை நம்ம சொல்லிக்கலாம்.
ம். Fine sir. திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திக்கலாம். மீண்டும் நாளை அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.